ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் one two one angel number type பண்ணுங்கள். ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா, நம்ம பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது, பயங்கர எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறது, அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து செய்கிற வேலைகள்லாம் பார்த்துட்டு உங்களை சுற்றி இருக்கவங்க இன்னும் சூப்பர் எனர்ஜெட்டிக்காக ஆகிடுவாங்க. உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிங்காக அந்த வேலைகளை செய்வாங்க. ஸோ உங்கள் மைண்ட் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன வந்து பிளான் பண்ணுறீங்களோ அதை வந்து செஞ்சே தீருவீங்க. எந்த சோம்பேறித்தனமும் உங்களுக்கு வந்து வராது. இது எல்லாம் ஒன் டூ ஒன் ஏஞ்சல் நம்பரோட மெசேஜ். நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து எங்கேயாவது அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு கன்வே ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் எங்கே போகிறீங்களோ போகிற பக்கம் உங்களோட வைபு அந்த இடத்துலையே வைப்பு மாற்றிடும். அந்த அளவுக்கு சூப்பர் எனர்ஜெட்டிக்கான நம்பர் இது. One two one angel number type பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு full moon day healing session இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க. இந்த ஹீலிங் செஷனில் இந்த மந்த் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹார்ட் சக்ராவோட ஹீலிங். ஸோ ஹார்ட் சக்ராவோட ஹீலிங் வந்து சூப்பராக வந்து எனர்ஜி சென்ஸ் பண்ணுவீங்க. இது ஃபேமிலி லைஃப்பில் வந்து ஒரு ஹாப்பினஸ், டிப்ரெஷனை ரிமூவ் பண்ணுறது, மைண்ட் லைட்டாக இருக்கிறது, அதாவது உறவு முறைகள் கூட நல்ல பாண்டிங்கை க்ரியேட் பண்ணி கொடுக்கறது, இது எல்லாமே ஹார்ட் சக்ராவோட வேலை. ஸோ ஹார்ட் சக்ராவோட ஹீலிங் எடுக்கிறப்போ இதெல்லாம் நீங்கள் உங்களோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. குடும்பத்தில் நல்ல சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. அதுக்கு மேலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பரிகாரம் வந்து பண்ணிக்க போகிறீங்க. அந்த பரிகாரம் என்ன பண்ணுறதுன்றது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் குரூப்குள்ளே வந்தோடனே தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ பரிகாரமும் நம்ம பண்ணுவோம். லாஸ்ட் மந்த் பரிகாரம் பண்ணவங்க இந்த வாரம் வந்து அதை அப்படியே கண்டினியூட்டி என்ன பண்ணுறதுன்றதும் நான் உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணிடுறேன். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் முன்னாடியே, அதாவது பத்தொம்போதாம் தேதி திங்கக்கிழமைனா கொஞ்சம் முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள். ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு நிறைய தடங்கல்கள் வந்து தாண்டக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் இருக்குது. ஸோ நிறைய இது வந்து இந்த இந்த வேலை உங்களுக்கு நடக்கணும்னா முதல்ல இவங்களை மீட் பண்ணணும், இந்த வேலையை வந்து முன்னாடி முடிக்கணும் அப்படின்னு நடுவில் நடுவில் நிறைய டாஸ்க் இருந்ததுன்னா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் பண்ணி முடிப்பீங்க. உங்களோட வேலை ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் மேலேயே வந்து சில நேரத்தில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, செஞ்சிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த சந்தேகத்து கூடயே இருந்தாலும் உங்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த வேலையை சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் அப்படியே ஹாஃப் மைண்டடாக பண்ண முடியுமா முடியாதான்னு இருந்தவங்க கூட அதை வந்து முடிச்சு காட்டிடுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னவங்க கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க, கொடுப்பாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் டிலே டைமாக கொடுக்கும். நீங்கள் ரொம்ப கேட்குற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து யாருக்காவது பணமே கொடுத்துருந்தீங்கனாலும் அகெயின் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப லோ லெவலுக்கு போய் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வேறு ஆப்ஷனே இருக்காது. இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால கோவப்படாமல் நீங்கள் கேட்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது, உங்களோட பணம் வந்து கைக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போது ஃபேவரபுளாக இருக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு நியூ ஸ்டெப் வந்து இந்த டைம் பீரியடில் எடுத்து வைப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு புதுசு புதுசாக வந்து ஏதாவது ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஐடியாஸ் வந்து வேறு யாருக்கோ வந்து சக்ஸஸ் ஆச்சு, நீங்களும் இதே பண்ணுங்க, இதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு புது ஐடியாஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம்.
உங்களோட கனவுகளில் வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட கனவையே பிலீவ் பண்ணலாம். உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து உங்களோட கனவுல வந்து நீங்கள் குழப்பமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் நைட்டு தூங்குறப்ப உங்களோட கனவு மூலியமாக நிறைய ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட அந்த கனவுல வர ஆன்சரை வச்சு உங்களோட மைண்டில் வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். ஓகே, நம்ம இதுதான் பண்ணணும், இது பண்ண வேணான்ற புரிதல் வந்து உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து கவலையே பட தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி இருக்கவங்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு அக்செப்ட் பண்ணி நடந்துக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் இருக்கும். நீங்கள் நிறைய நேரம் நினச்சிருக்கலாம், நம்ம வந்து இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், ஆனால் நம்ம போடுற எஃபர்ட்க்கு நம்மளை சுற்றி இருக்கவங்க யாரும் ஒரு மதிப்பு மரியாதையே கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் அதெல்லாம் மாறக்கூடிய எனர்ஜி இப்போ இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே சூப்பராக கேட்பாங்க. அது வந்து நல்ல விஷயத்தையும் தான் நீங்களும் சொல்லுவீங்க. அது அது வந்து உங்களுக்கு சக்ஸஸும் ஆகி கொடுத்துரும். ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்க சில ஐடியாஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஐடியாஸ் வந்து சில நேரங்களில் வந்து ப்ராக்டிக்கலாலாம் ஒத்து வராது இந்த காலத்துக்கு, அதெல்லாம் பழைய காலம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது அக்செப்ட் பண்ணி எடுத்து அதை வச்சு அதை கன்சிடர் பண்ணி சில முடிவுகளை எடுக்கிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு வந்து புது விஷயங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வருவீங்க. அதாவது கோல்டு வாங்கிட்டு வர்றது, இல்லை ரொம்ப விலை அதிகமான ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு நியூ பர்ச்சேஸ் உங்களோட வீட்டுக்கு வரும். அதில் கோல்டு சேமிப்பெல்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த உங்களுக்கு சேர்த்துறதுக்கு கோல்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படுறப்போ நீங்கள் டபக்குன்னு வாங்கி சேர்த்தி வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் one two one angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் டூ நினச்சவங்க வந்து புது கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த வாரம் போடுவீங்க. நான் இதை பண்ணி கொடுக்குறேன், நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்து வாக்கு கொடுப்பீங்க. அந்த கொடுத்த வாக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான மைண்ட் செட்டில் வந்து கொடுத்துருவீங்க. ஸோ நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறீங்க, வாக்கு கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அது நீங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற வாக்கை நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றணும் அப்படின்ற விஷயத்தை வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நடுவில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும். அதை நம்ம தெரியாமல் சொல்லிட்டோமா, இதை வேற அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு தள்ளாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. வாக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு டைமுக்கு நாலு டைம் யோசிச்சுட்டு வாக்கு கொடுங்க. கண்டிப்பாக வந்து கொடுத்த வாக்கை உங்களால் நிறைவேற்ற முடியும். உங்களோட இப்போ ஃபே பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நடுவில் வந்து போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல முடிவு எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் நல்லா இருக்குது. கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் பண்ணணும். நீங்கள் எப்போ வந்து பேசுனீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களோட பிரச்சனையே தீரும். அது நீங்கள் என்ன ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அங்கே ஒரு பெரிய கட் போட்டுட்டு நீங்கள் புது ஸ்டார்ட்டாக பண்ணக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வாரம்லாம் வந்து நிறைய வேலை இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த நிறைய வேலைக்குள்ளே சில நேரங்களில் வந்து அப்படியே மைண்டே ஸ்டக் ஆன மாதிரி இருக்கும். அட இதை ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனைகள் ஸ்ட்ரக் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்களுக்கும் உண்டான ரெஸ்ட் டைமை கொஞ்சோண்டு கொடுத்துருங்க. அது ரெஸ்ட் டைம் கொடுக்குறப்ப நீங்கள் ப்ராப்பராக இதுக்கு அடுத்து இந்த வேலை, இதுக்கு அடுத்து இந்த வேலைன்னு பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக வேலை செய்கிறப்போ என்ன வேலையெல்லாம் வந்து பண்ணணுமோ அதெல்லாம் வந்து மிஸ் ஆகி போகிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த வாரம் இருக்குது. மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, பொண்ணு தொலைவிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஜாதகம் ரொம்ப பொருந்தி வர மாதிரி இருக்கும். அந்த ஜாதகம் வந்து ரெண்டு பேருக்குமே அவங்க சைடும் பிடிக்கும், உங்கள் சைடும் வந்து பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஹாப்பியாக பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செலிப்ரிட்டிஸ் கூட இல்லை ரொம்ப ஃபேமஸான பர்சன் கூடலாம் இந்த வாரம் பேசுகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து எங்கேயாவது அமையலாம். ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய சான்சஸ் வந்து அமையலாம். இல்லை ஒரு ஃபோன் ஃபோனில் பேசுகிறீங்களோ, இல்லை வந்து எங்கேயாவது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வந்து இவங்கள நான் பார்த்தேன், இவங்கக்கிட்ட நான் பேசினேன் அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்களோ, அந்த மாதிரி நீங்கள் உங்களோட ரொம்ப இவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனால் இவங்கக்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பயங்கர கனெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட பேசுனேன்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு பயங்கர ஹாப்பினஸை கொடுக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ் அப்படின்னா நீங்கள் வந்து சுத்தமாக உங்களோட ஹெல்த்தை வந்து கண்டுக்காமல் இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஹெல்த் வைஸ் நல்லா இருக்குது, அதனால எதை வேணாலும் சாப்பிட்லாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எதுவுமே பண்ண தேவையில்லை, வா வாக்கிங் ஜாகிங்லாம் அதெல்லாம் எதுவும் எனக்கு தேவையே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவீங்க. அது நல்லா இருக்குன்றனால மதிக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் விஷயம். அதனால உங்களோட உடம்புக்கு, உங்களோட ஹெல்த்துக்கு கிராட்டிடியூட் பண்ணுங்கள், thank you சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த நீங்கள் எப்படி ஹெல்த்தியாக இருக்கீங்களோ அந்த ஹெல்த் வந்து அப்படியே கண்டினியூஸாக இருக்கணும்னு. பட் சின்ன சின்ன டேக் கேர் நீங்கள் பண்ணணும். உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ஒரு ப்ராப்பரான டைமுக்கு சாப்பிட்றது, அன்டைமில் சாப்பிடாம சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வாட்டர் இன்டேக் எடுக்கணும். ஸோ உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நீங்களே வந்து செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. அது பண்ணிங்கனாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிலர் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப வயலண்ட்டாக ரொம்ப சண்டைக்கு வர மாதிரியெல்லாம் பேசுவாங்க. அந்த இடத்த விட்டு டபக்குன்னு எஸ்கேப் ஆகிட்டு போயிடுங்க. அந்த சண்டைக்கெல்லாம் வந்து நீங்களும் போட்டி போட்டு எதுவுமே வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கும் வந்து சொல்லணும், என்னோட நியாயத்தை நிரூபிக்கணுன்ற மாதிரி நீங்கள் ரொம்ப போக வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே நியாயம் இருக்குன்றது கொஞ்சம் டைம் தான் ஹீல் பண்ணும், டைம் தான் வந்து அதை காட்டும். அதனால நீங்கள் ரொம்ப போராடி அதை வந்து நிரூபிக்கணும்னு நினைக்க வேணாம். சில இடத்துல வந்து உங்களுக்கு அப்படியே என்ன சொல்கிறது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு எனர்ஜியில் வந்து விடும். அப்போ வந்து நீங்கள் அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்து போயிடவே போயிடாதீங்க. அதுக்கு நீங்கள் பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது எல்லாமே உங்கள் சைடு வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். உங்கள் சைடு ஃபேவராக இருக்குது அப்படின்றது, நீங்கள் கும்பிடுற கடவுள் உங்களுக்கு ஃபேவராக இருக்காங்க அப்படின்றது வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லிடும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் one two one angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல நியூஸஸ் கிடைக்கும். குட் நியூஸ் வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கும். லேண்ட் சம்மந்தப்பட்டமாக ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து உங்களுக்கு பணம் வேணும், அது லேண்ட் வச்சு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா அது வந்து பர்ஃபெக்டாக அந்த லேண்ட் உங்களுக்கு நீங்கள் நினச்ச ஆசைகளை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக வந்து ஒரு கோர்சஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, படிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ட்ரைனிங் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு அதோட அமைப்பு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவீங்க. உங்களோட பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், உங்களுக்கு ஒரு பேக்கப் இருக்கும். உங்களோட பணம் வந்து வெளியே தங்கி இருக்கிறது, பட் அந்த பணம் எல்லாமே நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. இந்த டைம் பீரியடில் கேஷாக வந்து கையில் இருக்கிறது லாக் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா கேஷெல்லாம் வந்து இங்கே இருக்காது, என்னால் எடுக்க முடியல, என்னோடது தான், ஆனால் இப்போதைக்கு எடுக்க முடியாது, அது இவ்வளோ நாள் கழிச்சு தான் எடுக்க முடியும், அந்த மாதிரி கொஞ்சம் லாக் ஆன மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தான்றதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நினச்சிக்கலாம். இப்போ வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு அமையும். நீங்கள் ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் அதுக்காக வந்து போடுற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ஓவர்லோட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட வேலைகளில் வந்து ரொம்ப ஓவர் ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஜாபில் இருக்கீங்க, இந்தியாவிலவா இருந்தாலும் சரி வெளிநாடாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில் வந்து ரொம்ப ஓவர் டைம் ஒர்க் பார்க்குற மாதிரியும் ரொம்ப ப்ரெஷர் எடுத்து ஒர்க் பார்க்குற மாதிரியும் இருக்கும். பட் நீங்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னாலும் அதுக்குண்டான பலன் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் ரிசீவ் பண்ண தான் போகிறீங்க. அதுக்குண்டான ஒரு ப்ரமோஷன் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. அதனால வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. உங்களை வந்து யாராவது இப்படி நினச்சிக்குவாங்களோ அப்படி நினச்சிக்குவாங்களோன்ற மாதிரி அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து உங்களுக்கு ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். பட் யார் எப்படி நினச்சாலும் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலைகளை செய்யுங்க. அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகுது. உங்களோட ஹெல்த் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மைண்டை வந்து நீங்கள் நீங்கள் தான் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும். அது நீங்கள் ரிலாக்ஸ்டாக வச்சுக்காம, ஏன்னா உங்களை வந்து அடுத்தவங்க கொஞ்சம் இறக்கி பேசுறது, ஏதாவது உங்களை வந்து குறை சொல்கிறது இதெல்லாம் இருக்கும். அது ரொம்ப மைண்டுக்குள்ளே போட்டுக்காமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வேலையை பார்ப்போம், என்ன வேணாலும் சொல்லட்டும் அவங்க, நம்ம கரெக்டாக தான் இருக்கோன்ற மாதிரி நீங்கள் போங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் உண்டான சான்சஸ்லாம் இந்த டைம் பீரியட் சூப்பராக அமைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிலரை வந்து உங்களோட மனசுலேருந்து மன்னிச்சு விட்டுட்டு நீங்கள் ஹாப்பியாக இருங்க. ஏன்னா சிலர் வந்து உங்களோட சுற்றி இருக்கவங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களோட ஒர்க் பிளேஸ்லேயா இருக்கலாம், உங்களை வந்து கொஞ்சம் ப்ளேம் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாத்துட்டையும் போய் உங்களை தப்பாக சொல்கிறது, ப்ளேம் பண்ணுறது இதெல்லாம் இருக்கும். அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும்னு நீங்கள் அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒரு டைரக்டான பேச்சில் வந்து அந்த ஒரு லவ் தெரியல, சண்டை கட்டிக்கிறாங்க கட்டிக்கிறீங்க அப்படின்னு இருந்தாலும் பட் ஒரு பெரிய பேக் சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்காங்க. உங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து ரொம்ப டவுன் ஆகாமல் கொண்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களோட வேலைகளை கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பாண்டிங் இருக்குது. நீங்கள் சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதாவது பேசுகிற சண்டையில் வந்து அது பெருசாக தப்பாக நினச்சி அதை வந்து அந்த சண்டையை வந்து இழுத்துட்டு பெருசாக பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு அமையவும் செய்யும். ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நாளாக தடைப்பட்ட காரியங்கள் வந்து நீங்கள் நீங்கள் வந்து மறந்தே போன விஷயம், இது நம்ம வந்து செய்யலாம், இது எங்கேயோ செஞ்சு பாதியில் விட்டோமே அப்படின்ட்டு நீங்கள் மறந்தே போன விஷயம் கூட இந்த வாரம் ரீஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு கம்ப்ளீஷனாக கொடுப்பீங்க. ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபுல் மூன் டே இதில் வந்து நம்ம ஹீலிங் செஷனில் மீட் பண்ணலாம். Okay, thank you.